சொல்ல மாட்டான், சொல்லி காட்டுற இவங்களுக்கு மறுநாடி கொடுக்கிற மாதிரி அல்லாஹ் பதில சொல்லி வச்சிருக்கிறான். அப்ப இந்த அடிப்படை அசிங்கத்துக்கு ஆபாசத்துக்கு ஆபாசமா அல்லாஹ்வுடைய தூதர் ஏவ மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாற்றமா இருக்குது. உங்க விளக்கத்தை சொல்லி எப்படி முரண் இல்லைன்னு சொல்லுங்க. அடுத்து என்ன அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ராத்தின், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்திருக்காதீங்க, அப்படி இருந்தா மூணாவதாக ஷைத்தான் இருக்கிறான்றாங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்கும் போது பால் கொடுக்க போகும்போது மூணாவது யார் இருப்பா? இது அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் சட்டத்துக்கே மாற்றமா சொல்லுவாங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. அப்ப இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா வீட்டுக்குள்ள நுழையும் போது சின்ன குழந்தையா இருந்தா கூட பெர்மிஷன் கேட்டுட்டு வரணும்னு மூணு நேரத்தை அல்லாஹ் சொல்றான். அந்த மூணு நேரத்துல ஏன் அல்லாஹ் சொல்றான்? பகல் நேரம், காலை நேரம், இரவு நேரம் ஏன் அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, இதுல வந்து பார்க்க கூடாத பாத்திரக்கூடாது. சொந்த தாயா இருந்தால் கூட அந்த நேரங்கள்ல ஆடைகளை கொஞ்சம் கலைத்து வைத்திருப்பாங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணிடக்கூடாது, பார்க்க கூடாத மறைவான பகுதியில பாத்திரக்கூடாது. இந்த அளவுக்கு அல்லாஹ் கட்டளை போடுறானே, இங்க நடக்குது, எதை பார்க்க கூடாதோ அதை போய் பாருங்கன்னு சொல்ற மாதிரி தான் இந்த செய்தி இருக்குது. இந்த செய்திக்கு இது எதிராக இருக்குது. அதே போல அல்லாஹ் சொல்றான், மூமின்களை நீங்கள் மூமின்களுக்கு சொல்லுங்கள், பார்வையை தாழ்த்த சொல்லி சொல்லுங்கள், பார்வையை தாழ்த்துமாறு கட்டளையிடுங்கள். இந்த பார்வை தாழ்த்தப்படுதா, பார்வை உயர்த்தப்படுதா? இதை கவனிக்கணும். இந்த செய்திக்கு முரணாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் திருமறை Quran ல சொல்றான், அல் வாலிதாத்து யுர்லின அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன், ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தைக்கு இரண்டு வருடங்கள் தான் பால் புகட்ட வேண்டும். அப்ப பால் குடி சட்டம் என்பது ரெண்டு வருஷ புள்ளைக்குன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இங்க சாலி ரெண்டு வருஷ புள்ளையா, அவர் பெரியவர்னு சொல்லி அந்த செய்தியில நீங்க சொல்ற கட்டுக்கதையிலே அந்த செய்தி வந்திருக்குது. அதே போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னம ரலா அத்து மினல் மஜா, பால் குடின்றது பசிக்கு குடுத்தாதான். பசிக்கு யாரு கொடுக்க முடியும்? பசிக்கு பால் குடிக்கிறதா இருந்தா சின்ன புள்ளதான், ரெண்டு வருஷத்துக்கு உட்பட்ட புள்ளதான் பசிக்கு பாலா குடிப்பாங்க. சாலிம் போய் பசிக்கா பால் குடிப்பாரு. அதே போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா துஹர்ரிமுல் மஸ்ஸத்து வல் மஸ்ஸத்தான், ஒரு ஒரு தடவை பால் குடிச்சாலும் இரண்டு தடவை மார்பகத்தில் வாய் வைத்து உரிந்து பால் குடித்தாலும் தாய் மகன் என்ற உறவு ஏற்படாது. இது கேட்க கூடாது, இங்க இட்டு கட்டி சொல்றீங்க. இந்த வார்த்தைக்குள்ள அர்த்தம் தான், வார்த்தைக்குள்ள அர்த்தம் தான் தாய் மகன் என்ற உறவு ஏற்படாது. வா மார்பகத்தில் வாய் வைத்து பால் குடிச்சா ரெண்டு தடவை குடிச்சாலும் ஏற்படாது. இப்ப ரெண்டுக்கு அதிகமா குடிக்கணும். சாலிம் வந்து அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது? அப்ப போமேல்ட்டுக்கு என்ன அல்லாஹ் சொல்றாங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு உட்பட்ட செய்தியா இருக்கு, குழந்தையா இருக்கணும். போமேல்ட்டுக்கு எல்லாம் பால் குடிக்க கூடாது, வயிறு நிரம்ப குடிக்கணும், ரெண்டு தடவைக்கு அதிகமா குடிக்கணும். இவ்வளவு அடிப்படைக்கு கிட்டத்தட்ட ஒன்பது பத்து அடிப்படைக்கு மாற்றமா இருக்குது இந்த செய்தி. இவ்வளவு என்ன உசுர சொன்னாரு, ஹிலாஃபுல் வாக்கின் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. இது வந்து இது புரிந்து கொள்றதுக்கு அடிப்படையானது. எது அடிப்படையான? நாங்க சொல்றது புரிந்து கொள்றதுக்கு அடிப்படை இல்லையா? அதை விட அடிப்படையான அடிப்படையான இதுதான். உசூல் சம்பந்தமா அல்லாவால் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா நாங்க நாளைக்கு பிரிச்சு மேவோம்னு சொல்லிட்டோம். அதுக்கு நாங்க போகல. இந்த தலைப்புல என்ன கேள்வி கேட்கிறோமோ அதுக்கு பதில் சொல்லணும். அடுத்து போற போக்குல நாசூக்கா பதிவு பண்ணிட்டு போறாங்க, தலைவர் மறுக்கிறாங்க, அதனால இவங்க மறுக்கிறாங்க. எங்க அப்படி ஒரு ஹதீஸ மறுத்தோம்? எங்க இன்னும் சொல்ல போனா திரும்ப திரும்ப Hadhees மறுப்பாளர் Hadhees மறுப்பார். எங்க ஹதீஸ மறுத்தாரு? ஆரம்ப உரையில சொன்ன தூங்கிட்டா இருந்தீங்க. என்ன சொன்னோம்? ஹதீஸா இருந்தா உசுரை கொடுத்து பின்பற்றுவோம்னு கட்டுக்கதையை தான் மறுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப Hadhees மறுப்பாளர் Hadhees மறுப்ப நீங்களும் உண்மையில Quran ஐ மறுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இவ்வளவு வசனத்தை சொல்லி கேட்கிறோம், இல்ல Hadhees மறுப்பாளர் நாங்க விளக்கம் சொல்லலாம். என்னடா விளக்கம் சொல்லி பார்த்தா வந்து போயிட்டாரா இந்த தௌபா சொல்ற மீள்றாரா, நானும் பார்த்து ஏதோ புதுசா ஆய்வை சொல்லிட போறாரு, புதுசா ஆய்வை கொட்டுவாருன்னு சொல்லி பார்த்தா இதுக்கு முந்தி என்னெல்லாம் யாருக்கள் வாந்தி எடுத்து வச்சாங்களோ அதைத்தான் இவரும் மீண்டும் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதைத்தான் நாங்க இவர் இருக்கும்போது இந்த கேள்வியை தான் எதிர்த்தரப்புல கேட்டுக்கிட்டு இருக்கிறார் கேட்டோம் நம்ம. அதுக்கு இதுவரைக்கும் பதில் இல்லாத ஒரு நிலையா இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த வாலிதாத்து யூர்லி என்ன அவுலாத உன்னாண்ட அந்த திருமறை வசனம் இருக்குது, இதை வச்சுதான் நாங்க இந்த ஹதீஸை மறுக்கிறோம். இதை வச்சுதான் இரண்டு வருஷத்துக்கு உட்பட்டு தான் பால்குடி சட்டம் வருது, அதனாலதான் இந்த ஹதீஸை மறுக்கிறோம். எத்தனை அடிப்படையை சொன்னேன். இது ஆபாசம். முதல் அடிப்படை என்ன? ஆபாசம் கூடாது, வழிகேடு அல்ல, ஆபாசத்தை ஏவ மாட்டான்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த வசனத்தை வைத்து தான் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் ஒரு பாயிண்ட். கேட்கிற வாதங்கள்ல இது ஒரு வாதம் தானே தவிர இது அடிப்படையான வாதம் இல்ல. அதுக்கு நாங்க பதில் சொல்லத்தான் போறோம். அடுத்து அந்த அறிவிப்பாளர் சம்பந்தமான செய்தி எடுத்தாரு, எடுத்து வச்சதுக்கு பின்னாடி அதுக்குரிய முழுமையான பதிலை சொல்லுவோம். ஹாஃப்ல நிறுத்து டைம் முடிஞ்சதுனால நாங்க அதை பெண்டிங் பண்றோம். அடுத்ததான் என்ன சொல்ல வரான்னு சொன்னா, ஹுசைமா மேட்டர் மறுபடியும் நாங்க தெளிவா கேட்கிறோம், நல்லா உங்க மண்டைக்கு புரியுற மாதிரி கேட்கிறோம். ரஹ்மத்துல்லா ஆடு என்று வந்ததனால அந்த ஹதீஸ மறுத்தாரா, அல்லது இழுத்துட்டு போனேன்னு சொல்லி சொல்றாரு இல்லையா, இழுத்துட்டு போனதாலதான் அந்த Hadhees Quran உக்கு முரண்படுது நாங்க சொல்லி மறுத்தோமா? ஏன் சம்மந்தம் இல்ல? ஏற்கனவே சொன்னோம், மனிதன் அடிப்படையில Bayan பண்ணும்போது விவாதம்ன்றது வேற, பயான்ன்றது வேற. Bayan பண்ணும்போது அறிவிப்பெல்லாம் ஃபுல்லா எல்லா வாசகத்தையும் வாசிச்சு சொல்றது கிடையாது. குறிப்பெடுத்து சில விஷயங்களை பேசுவோம், சில வார்த்தைகள் முன்ன பின்னாகும். ரெண்டாம் முறைன்னு சொல்ல வந்துட்டு மறுபடியும் குதிரைக்கு ஆடுன்னு மாத்திட்டாரு. தங்கு ஸ்லிப்பாகத்தான் செய்துங்க. இதுதான் யதார்த்தம். இழுத்துட்டு போற அல்லாஹ் தூரம் இழுத்துட்டு போனார்கள், அதனால் இது Quran உக்கு முரண்படுது இப்படியா சொன்னோம். வாதத்தை வைங்க, இந்த செய்தியை முழுமையா படிச்சு இந்த மாதிரி மறுக்கிறாங்க, இது முரண்பாடு கிடையாது. நாங்க வைக்கிற வாதத்துக்கு அப்படித்தான் சொல்லிருக்கிறோம். இந்த செய்தி இப்படி இப்படி எல்லாம் முரண்படுது, நாங்க தெளிவா சொல்றோம், அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க, நாங்க பதில் சொல்றோம். அடுத்த விஷயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு மிக முக்கியமான விவாத களத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். எதிர்த்தரப்பிலிருந்து வந்து ஒருத்தர் நல்ல Bayan பண்றாரு. எந்த அளவுக்கு Bayan என்று சொன்னா, நம்ம நிலைப்பாட்டை நாம தெளிவுபடுத்தினதை விட அழகா தெளிவுபடுத்தினார். எந்த அடிப்படையில் பால் குடி Hadhees முரண்படுகிறது தெரியுமா என்று அவர் விளங்கப்படுத்துறாரு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, எங்க சார்பா விளங்கப்படுத்தினதுக்கு. ரெண்டாவது, உசூல் தலைப்பு உதாரணம் தலைப்பு என்று ரெண்ட குழப்பி குழப்பி இருக்கிறாங்க. தலைப்பு விஷயத்திலே குழப்பம், அது தனியா வைப்போம், இதை தனியா வைப்போம். ரெண்டு தலைப்பை பிரிச்சு வச்சதுலே முரண்பாடிக்குது. அதை சிந்திச்சீங்களா? நாளைக்கு என்ன தலைப்பு? ஹதீசுகள் அறிவிப்பாளர்கள் சரியாக இருந்தால் Quran உக்கு முரண்படவே முரண்படாது அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, ஆனா முரண்படுதுன்ற ஒரு உசூல் ஒன்று இருக்கத்தான் செய்து அது அல்லாட பார்வையில ஏற்படுது ஏற்புடையதா இல்லையான்றதை நாளைக்கு பேசுவோம்ன்றாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கடா, ஒரு அறிவிப்பாளர் நம்பகமானவரா இருக்கிறாரு, ஆனா அவருடைய கருத்து Quran உக்கு முரண்படும் என்று அதை தட்டி கழிக்க வேண்டும் என்ற ஒரு உசூல் உள்ளதா? அந்த உசூல் அல்லாட பார்வையில ஏற்புடையதா இல்லையா?
அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு பலவீனமான அறிவிப்பாளர் இடம் பெற்றால் அந்த அறிவிப்பை வந்து நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று Hadhees கலையில் இருந்தா அதுக்கு உதாரணங்கள் இருக்கணுமா இல்லையா? பலவீனமான அறிவிப்புகள் Hadheesகள் இருக்கணுமா இல்லையா? உசூலை வைக்கிறதுக்கு உதாரணங்கள் தேவை. இந்த மாதிரி Quran உக்கு முரண்பட்டால் அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்களாக இருந்தாலும் அதை மறுக்க வேண்டும் என்று உசூல் இருக்குது என்று சொன்னா என்ன அர்த்தம்? உதாரணங்கள் இருக்குது என்று அர்த்தம். அப்ப இன்னைக்கு வந்து என்ன பேசுறாங்க? முரண்படவே முரண்படாது, உதாரணங்களை அள்ளி போட்டு கொண்டிருக்கிற நேரத்துல முரண்படவே முரண்படாதான். நாளைக்கு வந்து பேச போறாங்களா? நாங்க உசூல் இருக்கத்தான் செய்து அது ஏற்புடையதா இல்லையான்னு பேசுவோம். நீங்களே உங்களுக்கு முரண்படுறீங்களா இல்லையா? உசூல் உள்ளது என்று சொன்னால் அந்த உசூலுக்கு Hadheesகள் உதாரணமாக இல்லாவிட்டால் எதுக்கு உசூலை வச்சாங்க? அந்த உசூல் ஏற்புடையதா இல்லையான்றது தனி சப்ஜெக்ட். உசூல் இருக்கிறத ஒப்புக்கொண்டீங்க, அப்போ உதாரணங்களும் இருக்கத்தான் செய்யும். அதாவது Quran உக்கு முரணாக அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்களாக இருந்தால் அது முரண்படக்கூடிய செய்திகள் அறிவிப்பார்கள். ஆனா நாங்க அந்த உசூலை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றது நாளைக்கு பேச வர்றாங்க. நாளைக்கு பேச வர தலைப்புக்கு இன்னைக்கு பேச வர தலைப்பு முரண்பாடு, இன்னைக்கு பேசுற தலைப்புக்கு நாளைக்கு பேச போறது முரண்பாடு. தலைப்பு என்னன்னு தெரியல, அதுல உள்ள முரண்பாடு தெரியல. தௌபா செய்து மீண்டு விட்டோம், ஆய்வை சமர்ப்பிப்போம், ஏன் வெயிட் பண்ணுங்க. இதுதான் உங்களோட லட்சணமா? நம்ம ஜமாத் என்ன சொல்றோம் என்றது தெரியாம, அடிப்படையை புரியாம அசத்தியத்துக்கு வக்காலத்து வாங்கிட்டு தடுமாறி நிக்கிறாங்க. பாத்தீங்களா என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு பால் கிளாஸ் இருக்குதா, அதுல இவங்க விஷம் போல கல. ஆமா, அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்கள் என்ற பெயர்ல சில விஷங்கள் இருக்குது Quran உக்கு முரணா, அதை நீக்கணும் என்றோம். விஷத்தோட பாலை குடிப்பேன்றீங்க, குடிக்கிறேன்னா குடிக்க, எங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஏன் சொல்றாங்க ஹுசைமா ஹுசைமா ஹுசைமா? அட வாதத்தை வைங்கப்பா, வைங்க வாதத்தை. இந்த அடிப்படையில இது முரண்படாது, இந்த அடிப்படையில விளங்கலாம். வாதத்தை வைக்கிறாங்களா? ஒரு விவாதத்துடைய அடிப்படை என்னன்னே தெரியாம வந்து குந்தி கொண்டு இருக்கிறத பாக்குறோம். அடுத்தது, இவர்கள் எல்லா மேடைகளையும் இந்த Hadhees ை தான் வைப்பாங்க. ஆமா, உங்களை சிரமப்படுத்த விரும்பல, உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. எல்லா மேடையிலும் பல்லாண்டு கணக்காக சொல்லக்கூடிய செய்தியை தான் இங்கேயும் வைக்கிறோம். விளக்கம் சொல்லுங்க, விளக்கம் சொல்றீங்களா? விளக்குறோம் பதில் என்ற பேர்ல நம்ம நிலைப்பாட்டை விலகி கொண்டிருக்கிறீங்க. இதுதான் ஆச்சரியமா இருக்குது. அடுத்தது அன்பிற்குரியவர்களே, இவங்க எந்த அளவுக்கு மதிமயங்கி போயிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்க வழிகேட்டுல இருந்து மீண்டு வந்துட்டோம், தெளிவு அடைஞ்சிட்டோம், நாங்க கரெக்டா இருக்கிறோம் என்று சொல்றாங்க. சொல்லிட்டு ஹிலாஃபுல் வகை வாக்கி, இந்த நிதர்சனத்துக்கு முரண்படுது. நிதர்சனத்துக்கு முரண்படுறது எப்படி Quran உக்கு முரண் நீங்க அறிவிப்பீங்க? நிதர்சனத்துக்கு முரண்படுதுண்டா ஒரு டாக்டர் ஒன்று சொல்லிவிட்டார், எனவே Hadhees ஐ மறுத்து விடுங்களா சொன்னோம். அல்லது ஒரு சயின்டிஸ்ட் ஒன்றை சொல்லிவிட்டார், எனவே Hadhees ஐ மறுத்துருங்கடா சொன்னோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய Quran வசனங்களுக்கு முரண்படுகிறது, அதைத்தான் சொல்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த லாஜிக்கா திங்க் பண்ண சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இவங்க லாஜிக்க வச்சு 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 Hadhees ை மறுக்கிறாங்களாம்.
அல்லாஹ் சொல்றான், எதையும் லாஜிக்கா திங்க் பண்ணு, எதையும் வந்து தர்க்க ரீதியா பாரு. உலக விவகாரமா, ஒரு வரலாற்று செய்தியா அல்லது ஒரு பொருளை பத்தி பேசுறியா, அதுல வந்து தர்க்கம் இருக்கணும் அல்லாஹ் சொல்றான். ஏண்டா யூதன் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னை சார்ந்தவன்டா, கிறிஸ்தவன் வந்து இல்ல இல்ல என்னை சார்ந்தவன்டா. அப்ப அல்லாஹ் தாலா ரெண்டு பேரும் சமுதாயம் அடிச்சு கொள்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொந்தம் கொண்டாட அல்லாஹ் தாலா எப்படி அடி கொடுத்தான் தெரியுமா? ஒரே ஒரு வசனம் தான். என்ன சொல்றான் தெரியுமா? நீங்க வந்து வாதம் செய்கிறீர்கள். எப்படி வாதம் செய்கிறீங்க? யா அஹ்லல் கிதாப் லிம துஹாஜூன ஃபி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய விஷயத்தில் ஏன் தர்க்கம் செய்கிறீர்கள்? வமா உன்சிலத்தி தௌராத்து வல் இன்ஜீலு இல்லா மின் பாதிஹி, தௌராத்தும் இன்ஜீலும் அவருக்கு பிறகுதானே அருளப்பட்டது. தௌராத்தை பின்பற்றவன் தானே யூதன், இஞ்சில பின்பற்றவன் தானே கிறிஸ்தவன், அப்படிதான் நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு அருளப்பட்ட வேதத்துக்கு சொந்தக்காரர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி சொந்தம் கொண்டாட முடியும் என்று அல்லாஹ் புத்திய துறக்க சொல்றான். உங்களோட மூளை துறப்படாட்டி அப்படியே வைங்க, அதை பூட்டி கிடக்கட்டும், அப்படியே கரை பிடிக்கட்டும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சிந்திங்க. அல்லாஹ் சொல்றான், எதையும் தர்க்கமா பாரு. எப்படி பார்க்கணும்? மறைவான விஷயத்துல சொல்லல. அல்லாஹ் எதை நம்பிக்கை சார்ந்த விஷயமாக சொன்னானோ அதை ஏத்துக்கொண்டு போவோம். இந்த மாதிரி வரலாறு செய்தியா அல்லது ஒரு பொருள் சம்பந்தப்பட்ட செய்தியா திங்க் பண்ணன்றான் அல்லாஹ். நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? அப்படியே கிடங்கன்றோம். அடுத்ததாக ஒரு அதிசயாவது இவர்கள் வந்து Quran உக்கு முரண் என்று காட்டட்டும் என்று காலையில வந்து உட்கார்ந்த உடனே சொல்றாரு. விவாதமே அந்த வண்டியை வந்து இறக்கி விடுறதுக்கு தான் வந்து வச்சுக்குது. ஒரு Hadhees காட்டுங்களா? என்ன நிலையில இருந்து பேசுறாங்கன்னு விளங்கல. சாலிம்ட செய்தியை கேட்டோமே, பதில் சொன்னீங்களா? சாலிம்ட செய்தி முரண்படவில்லை. ஏன் முரண்படவில்லை தெரியுமா? அது வந்து பருவ வயது அடைஞ்சவங்க பால் குடிக்கிறத பத்தி Hadhees பேசுது, Quran வசனம் பேசுது, குழந்தைகள் பத்தி பால் குடிக்கிறத பத்தி பேசுது, அதனால் முரண்படவில்லை. அல்லாஹ் தாலா இளைஞர்களுக்கு விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப குழந்தைகள் விபச்சாரம் செய்யன்னு வைங்க, யாராவது குழந்தைகள் விபச்சாரம் செய்வதை பற்றி இந்த வசனம் பேசவில்லை, எனவே இளைஞர்கள் விபச்சாரம் செய்வதை பற்றி தான் பேச வேண்டும், இது சரி இப்படி சொல்லலாமா? அட சட்டத்தை பாருங்க. சாலிம்ட செய்தியில என்ன சொல்றோம்? தாய் மகன் உறவு ஏற்பட்டதுக்கு தானே நபிகள் நாயகம் ஒரு தீர்ப்பை சொன்னதாக ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறீங்க. ரசூலுடைய கண்ணியத்தை பாதிக்கிற விதத்துல அந்த பால் குடி சட்டம் எதுவோ அந்த வசனத்தை தான் பேசுறோம். எங்க முரண்பட்டுச்சு? பால் தாய் மகன் உறவு எப்படி ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்றானோ அந்த விதிக்கு மாற்றமா தானே இந்த செய்தி வருது. இது ஆபாசம் இல்லையா? கைஃப உர்லிஉ வஹுவ ரஜுலுன் கபீர், நான் எப்படி ஒரு பெரிய மனுஷனுக்கு பால் கொடுப்பேன், ரொம்ப சிரமமா இருக்குதாண்டி அந்த பெண்மணி கேட்டாங்களே. எத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹிஹி என்று ரசூலுல்லாஹ் சிரிச்சிட்டு குடுமா அருளி குடு குடு பாலை குடுன்னு சொன்னது ஆபாசம் இல்லையா? இதுதான் பால் குடி சட்டமா? அல்லாஹ்வின் தூதர் இப்படிதான் ஒரு சட்டத்தை மக்களுக்கு எடுத்து சொல்வார்களான்னு கேட்டா வாயை திறக்கிறதுக்கு வக்கீல இவங்க முரண்படுறாங்க. இங்க இருந்தா அங்க போவாங்க, அங்க இருந்தா இங்க வருவாங்க, யாரு எங்க போனா? நாங்க எங்க நிலைப்பாட்டுல தான் பேசுறோம். இப்ப ரெண்டாவது வண்டி, ரெண்டாவது சரக்கு இறக்குறோம். என்னது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு உம்மு ஹராம் பின் மில்ஹானுடைய வீட்டுக்கு போவாங்களாம். அது சாதாரணமா போறது இல்ல, போகக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுகுலு அலா உம்மி ஹராம் பின் மில்ஹான், உம்மு ஹராம் பின் மில்ஹானுடைய வீட்டுக்கு போவாங்களாம். போயிட்டு சரி போயிட்டு அவங்களோட உறவினர்கள் இருந்து பேசிட்டு வந்தாங்கன்னா நமக்கு மேட்டரே கிடையாது. என்ன நடக்குது, அவங்க போனாங்களாம். நாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன் கரீபம் மின்னி, எனக்கு பக்கத்திலேயே நபிகள் நாயகம் படுத்தாங்க. சரி, பக்கத்துல படுத்தாங்களா, ரொம்ப நெருக்கமா படுத்தாங்கன்னு வருது. நெருக்கமா படுத்தாங்கன்றது கொஞ்சம் மனசை உறுத்துது. ரெண்டாவதா, சரி நெருக்கமா படுத்தாங்கன்னா டச் பண்ணி போய் ஈக்க மாட்டாங்களே என்று கொஞ்சம் மனசை தீர்த்துக்கொள்ள பார்த்தா, அவளிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை வைத்தார்கள் என்று வருது. அவளிடத்துல வச்சா, மடியில வச்சாலும் மார்பகத்துல வச்சாலும் தலையில வச்சாலும் கால்ல வச்சாலும் எங்கேயோ நபிகள் நாயகம் யாருட மேல தலையை வச்சிருக்கிறாங்க? உம்மு ஹராம் பின் மில்ஹானுடைய மேனியில் உடம்பில் தலையை வச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒரு பகுதியில வச்சிருக்கிறாங்க. அதுவும் சாதாரணமாவா? தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா இப்னத்தி மில்ஹான், மில்ஹானுடைய மகளுடைய வீட்டுக்கு போனாங்க. ஃபத்தகஹா இந்தஹா, அவளிடத்தில் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். சாய்ந்ததா வருது. வஜஅலத் தஃலி ராசஹா ராசஹு, அது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளிடத்தில் தன்னுடைய தலையை வச்சது மட்டும் இல்ல, அந்த அம்மா என்ன செஞ்சாங்களா, நபிகள் நாயகத்துல தலையில பேன் பார்த்து விட்டாங்க. பேன் பார்த்தா தொட வேண்டி வருமே. இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் தனக்கு மகரமே இல்லாத, தனக்கு சம்பந்தமே இல்லாத, உறவே இல்லாத ஒரு பெண்ணிடம், அந்நிய பெண்ணிடம் சென்று இப்படி நடந்து கொண்டதாக பச்சை பொய்யாக அல்லாஹ்வின் தூதருடைய கண்ணியத்தை பாதிக்கும் விதத்தில் வாய் கூசாமல் சொல்கிறீர்களே, இது அசிங்கம் இல்லையா? இது ஆபாசம் இல்லையா? நபிகள் நாயகம் இப்படிப்பட்ட ஒரு தூதரா? வைன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், மகத்தான நற்குணத்தில் இந்த நபிகள் நாயகம் இருப்பதாக அல்லாஹ்வே உத்தரவாதம் அளிக்கிறார். அந்த இறை தூதருடைய கண்ணியத்தை புள்ளி தோண்டி புதைக்கிறதுக்கு இங்க வந்து என்ன பேசுறாங்களா? அவர்கள் வந்து Hadhees பாதுகாக்கிறதுக்கு வந்தாங்களா? இந்த Hadhees கட்டுக்கதையா இல்லையா? இந்த செய்தி என்ன சொல்லுது? ஆபாசத்தை விளக்குதா இல்லையா? நபிகள் நாயகம் பையத் செய்கின்ற நேரத்தில் கூட எந்த பெண்ணுடைய கரத்தையும் தொட்டதில்லை. வல்லாஹி மாமசது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத அம்ராத்தின் கத்து, தொடுவதாக இருந்தால் ஆன்மீக ரீதியாக பையத்தில் தொட்டிருக்கலாம், தொடவில்லை என்று வருகிறது. சஃபியா பின் துயையுடன் நபிகள் நாயகம் பக்கத்திலே இருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ரெண்டு பேர் கடந்து போறாங்க, என்ன ஏதுன்னு விளக்கமே கேட்கல. விளக்கம் கேட்கா.